जय जनार्दना कृष्णा राधिकापते नन्दनन्दना कृष्णा रुक्मिणीपते।
जय जनार्दना कृष्णा राधिकापते नन्दनन्दना कृष्णा रुक्मिणीपते। गरुडवाहना कृष्णा गोपिकापते शरणु मोहना कृष्णा प्रभो सद्गते।
जय जनार्दना कृष्णा राधिकापते नन्दनन्दना कृष्णा रुक्मिणीपते।
नीलमोहना कृष्णा सुन्दराकृते तनुजनाशना कृष्णा हरे मुरारे। द्वारकापते कृष्णा यादवोन्नता वैष्णवाकृते गुरो जगन्नायका। गुरुवायूरप्पा प्रभो विश्वनायका चाणुरान्तका हरे दीनरक्षका। दुर्मदान्तका कृष्णा कंसनाशका कमललोचना कृष्णा पापमोचना।
जय जनार्दना कृष्णा राधिकापते नन्दनन्दना कृष्णा रुक्मिणीपते।
सुधा चन्दना कृष्णा शेषवाहना मुरळीमोहना कृष्णा हे घना घना। पूतनान्तका कृष्णा सत्यजीवना परमपावना कृष्णा पद्मलोचना। भक्ततोषणा कृष्णा दैत्यशोषणा हे जनावना कृष्णा श्रीजनार्दना। दुष्टशिक्षणा कृष्णा शिष्टरक्षणा सर्वकारणा कृष्णा साधुपोषणा।
जय जनार्दना कृष्णा राधिकापते नन्दनन्दना कृष्णा रुक्मिणीपते।
पाहि केशवा प्रभो पाहि माधवा, पाहि मुकुन्दा कृष्ण पाहि गोविन्दा, पाहि सुरेश कृष्ण पाहि महेश, पाहि श्रीविष्णु कृष्ण पाहि वैकुण्ठा, पाहि परेश कृष्ण पाहि मां प्रभो, पाहि पावना कृष्ण रक्ष मां विभो, पाहि श्रीधरा कृष्ण पाहि मां प्रभो, गुरुवायूर्पते कृष्ण पाहि मां विभो।
जय जनार्दना कृष्णा राधिकापते नन्दनन्दना कृष्णा रुक्मिणीपते।
கிருஷ்ணரோட அவதாரம் பல யுகங்களை கடந்து, பல தலைமுறைகளை கடந்து நமக்கு வாழ்க்கைக்கான வழிகாட்டியா கிருஷ்ணரோட அவதாரம் இருந்துகிட்டு இருக்கு. கிருஷ்ணரோட குழந்தையின் கவர்ச்சியும் இளமையின் உற்சாகமும் அவருடைய தர்மத்தின் வழியும் நீதியின் அரசரா அவர் வந்து அவரோட அவதாரம் விளங்கிட்டு இருக்கு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நிறைய பேரு தன்னுடைய குழந்தையாகவும் தன்னுடைய தந்தையாகவும் தன்னுடைய நண்பனாகவும் கோபியர்கள் மாய கண்ணனாகவும் அவரை வந்து பாவிப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட வாழ்க்கையில கிருஷ்ணர் ஒரு குழந்தையா வந்து இன்னைக்கு ஒரு குருவா என்ன வழி நடத்திக்கிட்டு இருக்காரு. ஒரு சின்ன அனுபவம் சொல்லணும் அப்படின்னா, 6 ஆண்டுகளுக்கு முன்னாடி எங்க குடும்பத்துல நடந்த ஒரு விபத்துனால நான் வந்து மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தேன். என்னோட வாழ்க்கையே வந்து ஒரு பயம் நிறைந்த ஒரு வாழ்க்கையா வந்து மாறிடுச்சு. வண்டியை பார்த்தா பயம், இருட்டை பார்த்தா பயம், ஆம்புலன்ஸை பார்த்தா பயம் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க வந்து பயத்தினாலே வந்து நான் வாழ்ந்துகிட்டு இருந்தேன். என்னோட மூளைக்கும் மனசுக்கும் நடுவுல ஒரு போராட்டத்தையே வந்து நான் நடத்திக்கிட்டு இருந்தேன். ஆனா அது வந்து வெளியே யாருக்குமே தெரியாது. அதுல இருந்து வந்து 2 வருஷம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் வெளியே வர முடியாம. என்ன அதுல இருந்து வெளியே கொண்டு வந்தது மகாபாரதமும் பகவத்கீதையும் தான். அந்த நேரத்துல நான் எத்தனை வாட்டி மகாபாரதத்தையும் பகவத்கீதையும் படிச்சிருப்பேன்றதுல வந்து கணக்கே கிடையாது. கிருஷ்ணர் எனக்கு ஒரு டாக்டரா மாறினாரு, என்னுடைய தெரபிஸ்டா மாறினாரு. என்னோட மனசுல இருந்த எண்ணிலடங்கா கேள்விகளுக்கும் புதிர்களுக்கும் மகாபாரதமும் பகவத்கீதையும் பதிலா அமைஞ்சிச்சு. இன்னைக்கு எனக்கு வாழ்க்கையில எதை நினைச்சும் பயம் கிடையாது. என்கிட்ட எது நிலைக்கும், எது என்னை விட்டு போகும், எது எப்ப வரும் அப்படின்ட்டு எனக்கு எந்த விதமான அச்சமும் கிடையாது. அடுத்த நொடி என்ன நடக்கும் அப்படின்ற பயமும் எனக்கு கிடையாது. ஏன்னா நான் என்னுடைய வாழ்க்கைய இறைவனோட பாதையில வந்து விட்டுட்டேன். அவருக்கு தெரியும் எனக்கு எப்ப எது கொடுக்கணும், எப்ப எது செய்யணும்னு சொல்லிட்டு. மகாபாரத போர்ல அர்ஜுனன் போர் சமயத்துல தன்னால வந்து இதுக்கு மேல போர் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலையில பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கிட்ட வந்து தன்னை ஆத்மார்த்தமா வந்து அர்ப்பணிச்சாரு. அப்போதான் பகவானுடைய விஸ்வரூப தரிசனமும் கீதாச்சாரமும் அர்ஜுனனுக்கு கிடைச்சது. என்னைக்கு அர்ஜுனன் தன்னை வந்து முழுமையா இறைவன் கிட்ட அர்ப்பணிச்சாரோ அன்னைக்கே கிருஷ்ணர் அர்ஜுனனுடைய பார்த்த சாரதியா மாறி அவருக்கு அர்ஜுனனுக்கு போர்ல வெற்றியும் தந்தாரு, அர்ஜுனோட ஒரு உயிருக்கு கவசமாகவும் இருந்தாரு. அதே மாதிரி என்னோட வாழ்க்கையிலையும் என்ன வழி நடத்துற பார்த்த சாரதி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான். நமக்கு வந்து எப்பவுமே கஷ்டம் தானே வந்துகிட்டு இருக்கு, கடவுள் நம்மளுக்கு உதவவே மாட்டாரா, கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்ட்டு வந்து நிறைய பேருக்கு வந்து மனசுல ஒரு கேள்வி. இன்னைக்கு சக்தியின் ஸ்வரூபமா தர்மத்தின் தாயா இருக்கும் திரௌபதி தாயோடைய மகாபாரத கதையை வந்து நம்ம மனசுல வச்சுக்கணும்.
பாஞ்சாலிக்கு அன்னைக்கு சூதாட்ட மண்டபத்துல வஸ்திரம் கொடுத்து கிருஷ்ண பகவான் உதவி செஞ்சாரு. அவரு முதல் முறையா துச்சாதனன் பாஞ்சாலி மேல கை வைக்க வரும்போதே அவர் துச்சாதனோட கையை வந்து துண்டிச்சிருக்கலாம். ஆனா கிருஷ்ணர் வந்து அதை பண்ணல. பாஞ்சாலி அவளுடைய முழு சக்தியை கொண்டு அங்க போராடினான். அங்க இருந்த கங்கை மைந்தர் பீஷ்மர், அரசர் திருதராஷ்டிரர், கர்ணன், குரு துரோணர் இவங்களால யாராலையுமே பாஞ்சாலிக்கு உதவ முடியல. பஞ்ச பாண்டவர்களாலையும் பாஞ்சாலிக்கு உதவ முடியல. இறுதியா பாஞ்சாலி கிட்ட எந்த ஒரு வழியுமே இல்லாத போது அவ கண்ணை மூடி கோவிந்தா அப்படின்ட்டு தன்னை வந்து முழுமையா வந்து கிருஷ்ணர் கிட்ட அவ சரணடைஞ்சா. அன்னைக்கு அளவுக்கு அடந்த வந்து அவ வஸ்திரம், கிருஷ்ணர் பாஞ்சாலிக்கு வஸ்திரம் கொடுத்து அந்த கதை வந்து வரலாறு ஆச்சு. நம்மளுக்கும் அந்த வரலாறு தெரியும். இறைவன் கிட்ட நம்ம எப்ப சரணடைகிறோமோ அன்னைக்கு அந்த பக்தியின் பலனை நம்ம அனுபவிப்போம். இது வந்து நிதர்சனமான உண்மை. இறைவன் வந்து கோவில்ல இருக்கிற கல்லு கிடையாது. அவர் நமக்குள் இருக்கும் ஆத்மா, நம்மளை சுத்தி இருக்கிற ஒளி. என்னைக்கும் அவர் நம்மளை வேடிக்கை பார்த்துக்கிட்டே தான் இருப்பாரு. என்னோட பிள்ளையால எந்த அளவுக்கு கஷ்டத்தை தாங்க முடியும், எந்த அளவுக்கு ஓட முடியும் அப்படின்ட்டு என்னைக்குமே அவர் நம்மளை சுத்தி பார்த்துக்கிட்டே தான் இருப்பாரு. என்னைக்கு ஒரு நாள் நம்மளால என்னால இதுக்கு மேல முடியாது, நான் போறதுக்கு இதுக்கு மேல பாதையே இல்லை அப்படின்ட்டு அவர்கிட்ட நம்ம சரணடைகிறோமோ அன்னைக்கு அவரோட ஆட்டத்தை அவர் ஆரம்பிப்பாரு. நம்ம என்னைக்கு நம்ம வாழ்க்கையில சந்தோஷ பாதையை அடையிறோமோ அன்னைக்கு நம்ம ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், நம்ம உச்சகட்ட கஷ்டத்தை தாண்டி வந்துட்டோம் அப்படின்றதுதான். கிருஷ்ணரும் கீதையும் மொழிகளுக்கு அப்பாற்பட்டது, ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டது, கால நேரங்களுக்கு அப்பாற்பட்டது, மனிதர்களுக்கு அப்பாற்பட்டது. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில எப்படி நம்ம வாழ்க்கையை வழி நடத்தணும்ன்றத 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி பகவத்கீதையில பகவான் கிருஷ்ணர் கொடுத்திருக்காரு. நம்மளோட வாழ்க்கைய நம்ம அறத்தோட வாழ்றதுக்கு நம்மளுக்கு ரெண்டு நூல்கள் போதும். ஒண்ணு பகவத்கீதை, இன்னொன்னு திருக்குறள். 5000 வருஷத்துக்கு முன்னாடி தோணுன பகவத்கீதையும் 2000 வருடங்களுக்கு முன்னாடி தோணுன திருக்குறளும் இன்னைக்கு காலகட்டத்துல நம்ம எப்படி இருக்கணும், எப்படி ஒரு அறத்தோட நம்ம வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்றத நம்மளுக்கு வந்து சொல்லி கொடுக்குது. இதிகாசங்கள் மதங்களுக்கு சம்பந்தப்பட்டது கிடையாது. மதம் எல்லாரும் வந்து இதிகாசங்கள் அப்படின்னா ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் இந்து மதத்தோட சம்பந்தப்படுத்தி பாக்குறாங்க. எது நடக்கிறதோ அது நன்றாக தான் நடக்குது அப்படின்ட்டு கிருஷ்ணர் எல்லாருக்கும் தான் சொல்லியிருக்காரு. இந்துக்களுக்கு எது நடக்கிறதோ அது நன்றாக நடக்குது அப்படின்ட்டு கிருஷ்ணர் சொல்லல. எந்த ஒரு புத்தகங்களா இருக்கட்டும், இதிகாசங்களா இருக்கட்டும், பகவத்கீதையா இருக்கட்டும், ராமாயணமா இருக்கட்டும், பைபிளா இருக்கட்டும், குரானா இருக்கட்டும், அதுல வந்து எந்த விதமான பேதமும் வந்து யாரும் சொல்லல. தெய்வங்களுக்கு வந்து பேதங்கள் கிடையாது, ஜாதி மத பேதம் கிடையாது, மனிதர்கள் பேதம் கிடையாது, எதுவுமே வந்து இறைவன்கள் கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க படைச்ச உயிர் எல்லாமே வந்து இங்க சமம் தான். நம்மளுக்குள்ளார நம்ம தான் வந்து எல்லா பேதங்களையும் எல்லா வேற்றுமைகளையும் வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். இறுதியா கிருஷ்ணர் கொடுத்த பகவத்கீதையின் கீதாச்சாரம்னு சொல்லி முடிக்கிறேன். யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத அப்ருத்னாம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யஹம் பவித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. என்னைக்கு தர்மம் தோற்குதோ, என்னைக்கு நல்லவங்க கஷ்டப்படுறாங்களோ, அப்ப எல்லாம் தர்மத்தை நிலைநாட்டவும் நல்லவர்களை தீயவர்கள் கிட்ட இருந்து காப்பாத்தவும் கிருஷ்ணர் அவதாரம் எடுப்பாரு. இதை தான் அவர் இந்த கீதாச்சாரம்ல உணர்த்துறாரு.